இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. So இன்னைக்கு இப்போ நம்ம கூட Raghu Adithya இருக்காங்க. ஸோ நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க, வளர்ந்து வர ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். தர்மதுரையில் உள்ள அதே vijay sethupathi sir Seenu Ramasamy combination அதுலேயும் பண்ணி முடிச்சாச்சு.
okay,
இது அந்த தம் அடிச்சு அந்த பொண்ணை கட்டி போடுற ஒரு சீன் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு என் பக்கத்தில் உட்காந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு மூணு நாளைக்கு உங்க கூட பேச மாட்டேன்னு சொல்லி எந்திரிச்சு போயாச்சு. ஒரு ரியல் லைஃப்பில் என்னை பார்த்தா கெட்டவன்னு முடிவு பண்ணி வச்சிட்டீங்க.
இல்லை, மூணு எழுத்து.
சரி, மூணு எழுத்து. ம்
தனுஷ் தான் மூணு எழுத்து வருது, வேறு யாரும் மூணு எழுத்துன்னு தெரியலையே. சரி,
பூஜையில் நடிச்சது தானே அப்படின்னு கேட்டேன்.
ம்
அப்படியே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்தது.
நான்
ஒரு பண்ண அந்த நான் மகானல்ல அதெல்லாம் பார்க்கும்போது கூட ஒரு ஒரு ஃப்ரெண்டு கேரக்டராக பக்கத்தில் இருந்தால் கூட அவர் அவர் அந்த கேரக்டரில் கரெக்டாக பண்ணியிருப்பார். வீட்டில் உள்ள டிவி சைஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, தேட்டரில் உள்ள கூட்ட சைஸ் கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு.
வில்லன் லீடோ இல்லை ஹீரோ லீடோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் என்னோட ஆம்பிஷன் வந்து வாஸ் அ குட் ஆக்டர் அப்படின்னு எல்லாரும் சொல்லணும்.
குட் ஆர்டிஸ்ட் படம் எடுக்கிறதுல யாருன்னு சொல்லுவீங்க? வேர்ஸ்ட் படம் நம்ம அப்படிலாம் கான்ட்ரவர்சியாக போடணும்ல.
எப்படி என்னென்னா நான் வந்து இண்டஸ்ட்ரியில் மேலே வரணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்களா?
சினிமா ஜேர்னி எப்படி இருக்கு உங்களுக்கு?
Cinema journey as usual struggles plus happiness இப்படி தான் போயிட்டுருக்கு, கலந்தான் இருக்கும்.
நம்ம சினிமானாலே ரெண்டுமே தானே. எஸ், லைனாக வில்லனே பண்ணிட்டு இருக்கீங்களே, ஹீரோவா நீங்க எப்போ பண்ணி நாங்கள் பார்க்கலாம்?
ஏதாவது கொடுங்க மேடம், அதுதான் வருது ஆக்சுவலாக.
நானா அதான்
பட் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு ஆசை இருக்கும் லீட் ரோல் பண்ணலான்னு சொல்லிட்டு.
ம் ம்
பட் ஏதோ உன் ஃபேஸ் கட்டுக்கு வில்லன் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டாங்க.
வில்லத்தனமா இருக்கீங்களோ பார்க்கறதுக்கு?
தெரியல,
அது மாதிரி அவங்களுக்கு மேபி உங்களுக்கு பார்த்தா ஸ்கெட்ச் பண்ணிடுறாங்க போல. அண்ட் நிறைய படத்துல வந்து நீங்க ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க. பட் Devarattam ஃபிலிம்ல வந்து பார்க்கும்போது நிஜமாவே நான் உங்களை வில்லனாவே பார்த்துட்டேன். உங்களை பார்த்தாலே இப்படி அந்த மாதிரி பயமாயிடுச்சு எனக்கு.
நீங்கள் பரவாயில்ல, என் பக்கத்தில் உட்காந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு மூணு நாளைக்கு உங்க கூட பேச மாட்டேன்னு சொல்லி எந்திரிச்சு போயாச்சு.
இல்லை, நிஜமாவே அந்த அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது, எனக்கு பயமா இருந்தது. ஸோ நாம எதுவும் சொல்லிடக்கூடாதுப்பா அவங்கள, அந்த மாதிரி பயமா இருந்தது. அண்ட் எப்படி அவ்வளோ ரியலிஸ்டிக்காக உங்களுக்கு? Because நிறைய பேர் ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் ஆக்ட் பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கு எப்படி அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சுது?
இது கம்ப்ளீட்லி டேரக்டர் தான் மேம். ஏன்னா வந்து அவர் வந்து நிறைய டேக் போய் இன்னும் வந்து அந்த கொடூரம் பத்தலை கொடூரம் பத்தலைன்னு சொல்லி சொல்லியே எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு
கம்ப்ளீட்லி டேரக்ட். என்ன எதுவும் பண்ணிட மாட்டீங்களே, ஏதாவது தப்பா இப்ப கேள்வி கேட்டா நான் பாவம்.
கிட்டத்தட்ட அந்த தம் அடிச்சு அந்த பொண்ணை கட்டி போடுற ஒரு சீன் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு பதினஞ்சு வாட்டி எனக்கு எனக்கு தம் இது கிடையாது, பழக்கம் கிடையாது.
ஓகே,
ஸோ ஒரு பதினஞ்சு வாட்டி அடிக்க வச்சு அன்றைக்கி ஃபுல்லாக வந்து தலைவலி அந்த மாதிரி தான் பண்ணி கடைசியில் வந்து ஏதோ டயர்ட் லுக்கில் கொடூரம் வந்துருச்சு போல இருக்கு.
ஆமாம், டயர்ட் லுக்கில் ஆக்சுவலி ரொம்ப நீங்கள் தான் பார்க்கவே வில்லனோட பயங்கரமாக இருந்தீங்க. இவர் கையில் மட்டும் மாட்டிடக்கூடாது. இப்போ ஆக்சுவலி எனக்கு ஏதாவது படத்தோட வில்லன் பார்த்தாலே எனக்கு உங்களை பார்த்தாலே தோணிடும், இவங்க நிஜமா தான் ரியல் லைஃப்லேயே இவங்க கேட்டவங்க, அந்த மாதிரி ஒரு தாட் போயிடுவேன்.
அப்போ ரியல் லைஃப்பில் என்னை பார்த்தா கெட்டவன்னு முடிவு பண்ணி வச்சிட்டீங்க.
இல்லை, அப்போ பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. இப்போ உங்கள்கிட்ட நல்லா பழகணுன்னே தெரிஞ்சிச்சு எனக்கு. ஆக்சுவலி எப்படி இருக்குது உங்களுக்கு லைக் இவ்வளோ பெரிய சினிமா வட்டாரத்தில் நல்ல நல்ல படங்கள் கண்டினியூஸ் ரொம்ப சூஸியாக பண்ணிட்டு இருக்கீங்க? Because நிறைய பேர் நிறைய படங்கள் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
உங்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப சூஸியான ஸ்கிரிப்ட்ஸு, உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஸ்கிரிப்டாக பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி அதை சூஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
இல்லை, எனக்கு அதான் நான் எப்போவுமே நினைக்கிற மாதிரி ஒரு லீடு, வில்லன் லீடோ இல்லை ஹீரோ லீடோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் என்னோடய ஆம்பிஷன் வந்து வாஸ் அ குட் ஆக்டர் அப்படின்னு எல்லாரும் சொல்லணும்.
ம் குட் ஆர்டிஸ்ட்.
அதுதான் சொல்லணும். அது லைக் நசருதீன் ஷா, நிறைய பேர் இருக்காங்க எக்ஸாம்பிள்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு கேரக்டர் பண்ணாலும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த படம் வந்து அவர் கொடுக்கும்போது வந்து மதுரையில் வச்சு தான் சீன் எனக்கு கதையே சொன்னார்.
ஓகே.
இது நான் பண்ணணுமா அப்படின்னு நான் கேட்டேன்.
ஏன்
ஏன் அப்படின்னாரு. இல்லை வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏன்னா வீட்டில் ஃபே ஃபேமிலி வந்து பெரிய பிக் ஃபேமிலி, ஜாயிண்ட் ஃபேமிலி, எல்லோரும் பார்ப்பாங்க, என்ன ஆகுது அப்படின்னு கேட்டேன்.
ஃபேமிலி
இதுதான் உனக்கு வந்து ஒரு நேம் வாங்கி தரும் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம் பர்ஃபெக்டாக இருந்தது சீரியஸாக. இதை விட உங்கள் விட பர்ஃபெக்டாக யாருமே பண்ணியிருக்க முடியாது அந்த வில்லன் ரோலை. Because நமக்கே ஃபீல் ஆக வச்சுது அந்த அதான ஒரு ஆக்டருக்கு சக்ஸஸான விஷயம். So before actor, actor after எப்படி இருந்தது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? பிஃபோர் ஆக்டர் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லைஃப் ரொம்ப நார்மலாக அந்த மாதிரி இருக்கும். ஆஃப்டர் என்ன டிஃப்ரென்ஸ்னு நினைக்கிறீங்க? ஆக்டர் முன், ஆக்டர் பின்.
டிஃப்ரென்ஸ் இது வரைக்கும் எனக்கு இன்னும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. ஏன்னா நான் வந்து எல்லா இடத்துக்கும் அதே மாதிரி தான் ஜா போயிட்டுருக்கேன், ஃப்ரெண்ட்ஸோடு தான் போயிட்டுருக்கேன்.
ம்
அப்பப்போ வந்து அடையாளம் கண்டுக்குவாங்க, உள்ளுக்குள்ளே ஜாலியாக தான் இருக்கும் அது.
ஆ ஜாலியாக தான் இருக்கும்ல.
ஆமாம், அது நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக.
எப்படி இருக்கும் அவங்க சொல்லும் போது? என்ன டப்பாங்குத்து ஆடுற மாதிரி இருக்கும் மனசுக்குள்ள? கரெக்டா?
ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து நான் இதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே
வந்துட்டு இங்கே கோர்ஸ்லாம் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடச்சி பூஜை படத்தில் நடித்தேன்.
ஓகே
அங்கே அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அன்னோட்டிஸ், நான் அன்னோட்டிசபிள்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஃப்ரெண்ட் கேரக்டராக த்ரூ அவுட்டாக வரும். பட் பார்த்தா நம்ம பார்த்தா வந்து நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ரெகக்னிஷன் பண்ணுற மாதிரி இல்லை.
ஜென்ரல் ஆடியன்ஸ் ரெக்கக்னைஸ் பண்ணுறது எப்படின்னு தெரியல.
ஓகே.
ஆனால் சத்யம் தேட்டர் வாசலில் சும்மா நான் ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸோட. அப்போ ஒரு பையன் வந்தான், நீங்கள் பூஜையில் நடிச்சவர் தானே அப்படின்னு கேட்டான்.
ம் ம்
அப்படியே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்தது, பரவாயில்லையே நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
நான் தான்ப்பா, நான் தான். ஓகே.
அண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்மதுரையில் அந்த கிளைமேக்ஸில் அவர் அடித்து முடிச்சுட்டு, அதாவது படம் அதோட கிளைமேக்ஸ் முடிஞ்சிட்டு வெளியில் வரும்போது என்னோட என்னோட நேட்டிவ் பிளேஸில் தான் நான் பார்த்தேன்.
ம் ஓகே.
பார்த்துட்டு வெளியில் வரும்போது வந்து ஒருத்தர் வந்து ஹாய்னாரு, ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க. அப்புறம் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க, செல்ஃபி எடுத்தாங்க. பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே இதை சூழ்ந்துருச்சு.
ம்
அப்போ வந்து ஓகே, நம்ம ஏதோ ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஏதோ ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி தோணுச்சு எனக்கு.
நம்மளும் ஃபார்ம் ஆயிட்டோம். ஓகே. ஸோ இதை தொடர்ந்து மறுபடியும் vijay sethupathi சார் கூட பண்ண போறீங்க இல்லையா?
ஆமாம், ஏற்கனவே பண்ணிட்டேன்.
ஓகே, அதான் மறுபடியும்.
மாமனிதனில் மாமனிதனும் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக மாமனிதனில் அதே combination அதே காம்பினேஷன் தர்மதுரையில் உள்ள அதே vijay sethupathi sir Seenu Ramasamy combination அதுலேயும் பண்ணி முடிச்சாச்சு.
So third okay
இப்போ தேர்டு இப்போ எங்க ஆமாம்
third combo with Vijay Sethupathi எப்படி இருக்கு? Because அவங்க மக்கள் செல்வன் இல்லையா?
ஆமாம்
ஸோ அவங்களோட மறுபடியும் ஒரு மூணாவது டைம் காம்போ அப்படிங்கும் போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, அவர் அவரோட நடிக்கிறது வந்து காம்பினேஷன் தான். அது ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும். அவரோட அவர் வந்து பர்சனலாக ரொம்ப ஜாலியான டைப்பு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைப்பு, ஒரு நல்ல மனிதர் வேறு. ஸ்க்ரீனில் நடிக்கும்போது தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். அதனால் வந்து டைலாக் எல்லாம் பர்ஃபெக்டாக வச்சு ஞாபகம் வச்சுட்டு அங்கே போய் பண்ணும்போது அவர் ஒரு வாட்டி ஒரு ஒரு டேக்கில் வேறு வேறு மாதிரி ஒன்று கொடுப்பாரு. நமக்கு வந்து சரி இதுக்கு இப்படி பண்ணுமா அதுக்கு இப்படி பண்ணுவோம். ஸோ அந்த கொஞ்சம் பயம் இருக்கும்.
எந்த சீனுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெட்டிருக்கீங்க? லைக் எனக்கு இது வரவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்தால் அதுக்கான ரெகக்னேஷனும் கிளாப்ஸும் ஆடியன்ஸ் வந்து எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னா?
எனக்கு வந்து ஃபைட்டு இன்னும் கொஞ்சம் வரல, அதனால் வந்து ஃபைட்டு ஃபைட்டு வரல,
ஃபைட்டு ஃபைட்டு வரலையா உங்களுக்கு? இப்போ துரத்தி துரத்திலாம் சண்டை போட்டீங்க, அப்புறம் இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு ஃபைட்?
அது அது கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்.
இன்னும் கொஞ்சம் வரணும் உங்களுக்கு.
ஆமாம், அப்புறம் இந்த தம் அடிக்கிற சீனு அதெல்லாம் கொஞ்சம் இதாக.
ஓகே.
மற்றபடி இன்னும் நம்ம சொல்கிற அளவுக்கு இன்னும் நிறைய கேரக்டர் பண்ணால் தான் வந்து இது என்ன இது என்ன தெரியும். இப்போதைக்கு ஜஸ்ட் வில்லத்தனமாக இருக்குது.
தெரியும். ம்.
காமெடி கேரக்டர்ஸ் பண்ணணும், ஒரு அப்பாவியான ஒரு கேரக்டர் பண்ணணும். இந்த மாதிரி கேரக்டர்லாம் பண்ணும்போதும் சேலஞ்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஜாஸ்தியா இருக்கும்.
ஆமாம்,
ஓகே. நீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல ஆஸ் ஆடியன்ஸா பார்த்து இந்த படத்துல நான் நடிச்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ண படம், லைக் இது நான் நடிச்சிருந்தா கண்டிப்பா நான் நல்லா நடிச்சிருப்பேன்.
ரொம்ப ஃபேவரேட்டான மூவி பார்த்தீங்கன்னா மயக்கம் என்ன, அது அப்புறம் இந்த மூணு, இதெல்லாம் வந்து சைக்கிக் கேரக்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து அதில் வந்து நிறைய இருக்கும்.
மயக்கம் என்ன? ம். ஏன் நீங்க சைக்கிக்காவே கேரக்டர் சூஸ் பண்றீங்க? மயக்கம் என்ன மூணு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் நிறையா.
ஆக்சுவலாக நிறைய இருக்கும். இன்னொன்று சொன்னீங்கன்னா அதுவும் சொல்லுவீங்க, செவன் மூவியில் வந்து கெவின் ஸ்பேசி பண்ண கேரக்டர் பண்ணணும். அது வந்து அதில் வந்து அவர் எதுவுமே பேச மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார், சைலண்ட்டாக அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார்.
ஆமா.
அதை பார்த்தாலே நமக்கு உள்ளுக்குள்ளே பதறும்.
பதறும்.
அதுதான் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த கேரக்டர் வந்து இப்போ அன்றைக்கி ஒரு மூவி பார்க்கும்போது இவன் அடுத்தது இவன்கிட்ட சாரி தான் கேட்க போகிறான் அப்படின்னு நம்ம நினச்சோம். கரெக்டாக அவன் சாரி கேட்குறான்.
சாரி கேட்டுருவான்.
So that is the best acting. நம்ம அவன் என்ன சொல்கிறான்றதை அவன் டைலாக் சொல்லாமே நமக்கு புரிய வச்சிடறான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி சிலதெல்லாம் பண்ணணும்னு ஆசை.
ஸோ உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த தனுஷோட படங்கள் வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு ஃபேவரட்.
ஆ என்னோடய ஃபேவரேட் அவர். ஆ
தனுஷ் நடிச்ச படங்கள்லேயே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபிலிம்னா இது? Because பதினேழு வருஷம் சாலிடாக ஆயிடுச்சு ஒரு இண்டஸ்ட்ரி வந்து. ஸோ உங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ஃபிலிம் அது?
எனக்கு வந்து ஃபேவரேட் வந்து அவரோட ஆக்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து மயக்கம் என்ன, ஜாலியான படம்னா விஐபி.
ம். விஐபி. ஓகே.
ஏன்னா அதில் என் பேர் வேறு வரும், ரகுவரன் தானே அவர் பேர்.
அப்படியா? ஆமா, ரகுவரன்.
ஆமாம், Raghu Adithya.
ஆனால் நீங்க Raghu Adithya தானே?
அடுத்த இன்னொரு படத்துலையும் அவர் என் பேர் தான், என்னை நோக்கி பாயும் தோட்டா.
அப்படியா? இப்போ எவ்வளோ ஒரு தீவிரமான ஃபேனாக இருக்காரு, இவ்வளோலாம் சொல்லி வச்சிருக்கீங்க. ஓகே, எஸ். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சினிமா அப்படின்னு எடுத்தா நீங்கள் சொன்ன மாதிரி பாசிட்டிவிட்டும் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். உங்களுக்கு வந்ததுலேயே ஒரு பெஸ்ட் கிரிட்டிக் அண்ட் worst கிரிட்டிக்னா என்ன சொல்லுவீங்க?
வேர்ஸ்ட் கிரிட்டிக் பெருசாக ஆ வேர்ஸ்ட் கிரிட்டிக் பெருசாக வந்ததில்லை.
அந்த கிரிட்டிக்ஸ் தான் நம்மளை சேஞ்ச் ஆகும், ரீச் பண்ணும்.
வரும் வரும்னா என்னென்னா எங்கள் வீட்டில் ஃபேமிலியில் தான் அண்ணா தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இதுக்கு வந்து போஸ்டர் சரியில்லை, இதில் வந்து நீ இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம், கொஞ்சம் ஃபேஸ் கிளியராக வச்சுருந்துருக்கலாம், அந்த மாதிரி சின்ன சின்ன இது வரும்.
எஸ் எஸ் சரி. ம். ம்.
இப்போ தான் இன்னும் பெருசாக நம்ம ஃபார்ம் ஆகலை இல்லையா, இப்போ தானே வளர்ந்துட்டு வரோம்.
ம்.
அதனால் வந்து எல்லாருமே பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. பாசிட்டிவாக சொன்னால் அவன் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவான்ற ஒரு எண்ணத்தில் சொல்லுவாங்களா போல இருக்கு.
ம். ஆமாம், நல்லா இருக்கு.
ஸோ அது நல்லா தான் எடுத்துக்குது எனக்கு.
பெஸ்ட் கிரிட்டிக்னா யார் சொல்லுவாங்க? அம்மா கண்டிப்பா நல்லா சொல்லுவாங்க. அம்மா தவிர
அம்மாலாம் வந்து அம்மாலாம் வந்து நான் என்ன பண்ணாலும் வந்து ஐய சூப்பராக நடிக்க சொன்னாலும் அம்மா பேச்சு நான் வந்து கே இது இந்த விஷயத்தில் நான் கேட்கவே மாட்டேன்.
ஆனா அம்மாக்கு எல்லாத்தும் எல்லாரோட டைமண்ட் தானே எல்லாருமே.
ஆமாம்,
வெளியில சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும்.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க இது ஆக்சுவலாக இது இதில் இது கரெக்டாக இருக்குது, இதில் இது தப்பாக இருக்குன்னு கரெக்டாக சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ மற்றவங்க நாங்கள் வந்து மற்றவங்களோட நடிப்பையும் சேர்த்து விமர்சனம் பண்ணுவோம். இதில் இவன் நடிக்கிறான், இதில் வந்து இதுவாக இருக்கான்னு சொல்லிட்டு ஜென்ரலாக.
ஸோ தனுஷ் தவிர நீங்க யாராவது பார்த்து நடிக்கிறான்ப்பா இவன் அப்படின்னு சொல்லி நீங்க எந்த எந்த ஆக்டர் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அந்த அளவுக்குலாம் நம்மளாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, நான் சொல்றேன் as general audience, as ஆக்டரா இல்லாம ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் இல்லையா?
ம்
ஒரு சில படத்துல பரியேறும் பெருமாள் பார்த்து எல்லாருமே வியந்து போனாங்க, என்னோட அண்டர் ரேட்டட் ஆக்டர் அவங்க இவ்வளோ யாருமே யூஸ் பண்ணிக்கல கதிர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் சூப்பராக பண்ணியிருப்பாரு.
அந்த மாதிரி ஏதாவது படம் பார்த்து ஃபீல் பண்ணிருக்கீங்களா, சே இவ்வளோ நல்ல ஆக்டரை வந்துட்டு மிஸ் பண்ணிட்டாங்களே இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி?
எனக்கு ஆக்சுவலாக வந்து அப்படி ஒருத்தங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக லைம் லைட்டுக்கு வந்துடுவாங்க கன்ஃபார்மாக.
ஆமாம், எனி டே இல்லையா?
எனி எனி டே கன்ஃபார்மாக வந்துடுவாங்க.
ஓகே,
ஏன்னா இப்போ vijay sethupathi சார் வந்து அவர் நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் அவர் பண்ண அந்த நான் மகான் அல்ல அதெல்லாம் பார்க்கும்போது கூட ஒரு ஒரு ஃப்ரெண்டு கேரக்டராக பக்கத்தில் இருந்தால் கூட அவர் அவர் அந்த கேரக்டரில் கரெக்டாக பண்ணியிருப்பார். பேபா நிற்காம அது மாதிரி பண்ணியிருப்பார்.
யா,
ஸோ அவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து லைம் லைட்டுக்கு வந்துடுவாங்க.
ஓ, கதிர், ஆமாம்,
கதிர் அந்த மாதிரி, கதிர் வந்து ஒரு ஃபைன் ஆர்டிஸ்ட்டு. And Gautham Karthik Gautham Karthik வந்து he is a hard worker, அதாவது to the core hard worker our.
Gautham Karthik, okay.
And down to the earth வேறு. ஸோ அவர்லாம் நல்லா வரணும்னு நான் நினைக்கிறேன்.
Best actor in Tamil cinema industry, worst actor in Tamil cinema industry.
Dhanush கண்டிப்பாக அது எப்படி சொல்கிறது சொல்லுங்க.
சரி, நீங்கள் ரெண்டு எழுத்து நடிகை, மூணு எழுத்து நடிகை, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
சரி, மூணு எழுத்து.
மூணு எழுத்து.
ம்
தனுஷ் தான் மூணு எழுத்து வருது, வேறு யாரும் மூணு எழுத்துன்னு தெரியலையே. சரி, அப்புறமா உங்களை தனியாக கேட்டுக்கிறேன்.
ம்
Best heroine, best actress in Tamil cinema industry யார் சொல்லுவீங்க?
Best actress after seeing Nadigai Thilagam, Keerthy Suresh I felt.
Keerthy Suresh. Hottest actress in Tamil cinema industry?
Amala Paul.
Amala Paul. The one you want to work with?
Nayanthara.
Nayan Nayanthara. Wow, super. பர்ஃபெக்டான director இவங்க தான் அப்படின்னா நீங்கள் யார் சொல்லுவீங்க?
பர்ஃபெக்டான director.
Director, நீங்கள் favourite director you want to work with?
I already work with Seenu Ramasamy sir.
Okay.
And இது வந்து பர்ஃபெக்டான டேரக்டர்ன்றது நிறைய விஷயம், லைக் மேக்கிங்கில்
ம்,
காசு செலவு பண்ணாமல் ப்ரொடியூசருக்கு இது கொடுக்குன்னு நிறைய கேட்டகரி இருக்குது.
எஸ்,
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரி சார் வந்து பயங்கர லைக் பர்ஃபெக்டாக இந்த சீன் இன்றைக்கெல்லாம் முடிச்சாகணும், இந்த சீன் இன்றைக்கெல்லாம் முடிச்சாகணுன்ற மாதிரி வருது.
பர்ஃபெக்ட்.
அது வந்து அவர் வந்து மாஸ் படம் எடுக்கிறவர். கிளாஸ் படம் எடுக்கிறதுல சீனு ராமசாமி சார்.
சீமரா. வேர்ஸ்ட் படம் எடுக்கிறதுல யாருன்னு சொல்லுவீங்க? வேர்ஸ்ட் படம் நம்ம அப்படிலாம் கான்ட்ரவர்சியாக போடணும்ல.
இது எப்படி என்னன்னா நான் வந்து இண்டஸ்ட்ரியில் மேலே வரணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நிறைய விஷயம் ஓப்பனாக பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைக் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும்.
ம்
சரி, வேர்ஸ்ட் டைரக்டர் வந்து நமக்கு வேணாம்.
வேர்ஸ்ட் டேரக்டர்னு யாருமே க உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, எல்லாருமே அவங்க நல்லா தான் பண்ணணும்னு நினைப்பாங்க.
எல்லாருமே அவங்க படைப்பை வந்து கரெக்டாக தான் பண்ணுவாங்க.
ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அப்படி இப்படி சிக்கிக்கிறது தான். ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா இப்போ உள்ள யங் டேரக்டர்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பரான ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் பண்ணிட்டு வந்து பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
புரியுது. ஆக்சுவலி இப்போ டெபியூ டைரக்டர்ஸ் வந்து அருமையாக சாதிச்சுட்டு இருக்காங்க பழைய டைரக்டர்ஸ் விட.
நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம்,
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த லைக் இந்த new generation of சினிமாவை?
it's a very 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 nice thing. ஆக்சுவலாக அதான் you started with all with short film directors like Nalan Kumarasamy and Karthik Subbaraj.
ஆமாம்,
So they made making the movie is very ஈஸின்ற மாதிரி அவங்க வந்து பண்ண வச்சுட்டாங்க.
எஸ், ஆயிடுச்சு.
ஸோ அதனால் ஆக்டர்ஸ் நிறைய பேர் உள்ளே வர முடியுது, டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் உள்ளே வர முடியுது.
ம் ம்
இப்போ நீங்கள் என்ன ஏதாவது ஒரு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆயிரம் பேர் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாகவே இருப்பாங்க. முன்னாடிலாம் அந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க.
இருக்காங்க, இருக்க மாட்டாங்க.
So it's film making was very easy.
So
அதே சமயத்தில் வந்து ஃபிலிம் ரிலீஸையும் மனசில் வச்சுக்கிட்டு பண்ணால் it will be very nice.
பண்ணணும். தெளிவாக இருக்கீங்கல்ல இண்டஸ்ட்ரி பற்றி. ஓகே, நீங்கள் சொன்னது உண்மையான விஷயம். இப்போ வந்து இண்டஸ்ட்ரி எவால்வ் ஆக ஆக நிறைய பேர் நடிக்கிறாங்க, நிறைய பேர் உள்ளே வராங்க. இது க்ரோத்துன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க மீடியா ஓகே அப்படின்னு நான் ஒரு மைனஸ் பாயிண்ட் நினைக்கிறீங்களா?
மைனஸே கிடையாது, எல்லாமே க்ரோத் தான். ஆக்சுவலாக சொல்கிறேன், நம்ம நம்ம வந்து காம்படிஷன் வரக்கூடாது, காம்படிட்டர் வரக்கூடாது அப்படின்லாம் இருந்தாங்கன்னா நம்ம நம்ம குவாலிட்டி இறக்க முடியாது.
Because நீங்கள் சொன்ன அதே பாயிண்ட் ம்
காம்படிட்டர்ஸ் வந்தால் தான் நம்ம குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
குவாலிட்டியாக இருக்க முடியும். அண்ட் ஏன் அந்த கேள்வி நான் எழும்புனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த காலத்தில் வந்துட்டு ஹார்ட்லி ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு படமோ ஆறு படமோ ரொம்ப ரேர். அந்த படம் ஆயிரம் நாள் ஓடின காலம்லாம் இருக்குது.
ம் ம்
பட் இப்போ வந்து ஒரு படம் ரெண்டு வாரம் ஓடிச்சுனாலே எப்பா செம்ம படம்ப்பா, சூப்பராக ஓடிடுச்சுப்பா அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரன்னிங் டைம் வந்து கம்மியாகுது, ஆடியன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுறாங்க.
ம் இப்போ அதான் யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி வீட்டில் உள்ள டிவி சைஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, தேட்டரில் உள்ள கூட்ட சைஸ் கம்மியாயிடுச்சு.
அதனால உங்கள்கிட்ட அந்த கேள்வி நான் எழும்பினேன். கம்மியாயிடுச்சு.
So people
title கண்டென்ட்டுப்பா இதெல்லாம் நம்ம போடணும் டைட்டிலாக.
like lot of entertainment came in.
Yeah,
நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து வெறும் சினிமா மட்டும் தான் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், அதை விட்டுட்டா பீச் தான் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இப்போ அப்படி கிடையாது, எல்லாருமே வந்து restaurants போகிறாங்க, இப்போ பப் எல்லாமே இருக்குது.
every phone, P U B G.
எல்லா இது எல்லாத்தையும் மீறி தேட்டருக்குள்ளே பார்க்கிங் சார்ஜஸ் இருக்குது, பாப்கார்ன் சார்ஜஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி ஒருத்தர் தேட்டருக்குள்ளே வந்து மக்களை வர வைக்கணும்னா அது வந்து உண்மையிலேயே வந்து அது ஒரு பெரிய கலை தான்.
Ah,
அது
you better do as a director, no, because you do more scripts. நம்ம டைரக்டர் உங்களுக்கு அவ்வளோ ஆசை இருந்திருக்கு, உங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது.
என்ன மாதிரி கதை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? யார் வச்சு பண்ணணும்?
இல்லை, ஆக்சுவலாக ஒரு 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 நல்ல ஆக்டருக்குள்ளே ஒரு டேரக்டர் இருந்தால் தான் அவன் வந்து ஒரு சரியான ஸ்கிரிப்டை சூஸ் பண்ண முடியும்.
என்சைக்ளோபீடியா சொல்லுங்க.
அந்த அதான் அந்த விஷயம் இருந்தால் தான். இல்லைன்னா வந்து வெரி பேட் ஸ்கிரிப்ட்ஸ் சூஸ் பண்ணிவிட்டு நம்ம கெரியரே க்ளோஸ் ஆகிடும்.
ஆமா, கண்டிப்பா
ஸோ ஒரு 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 நல்ல நடி நடிகர்களுக்குள்ளே ஒரு டேரக்டர் கண்டிப்பாக இருப்பாங்க.
கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ நீங்க சப்போஸ் டைரக்ட் பண்ணீங்கன்னா யாரை வச்சு டைரக்ட் பண்ணுவீங்க? என்ன மாதிரியான ஜானர்ல பண்ணணும்? த்ரில்லரா, ஹாரரா, இல்ல லவ் ரொமான்டிக்கா?
எனக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன், எல்லாமே வேறு வேறு மாதிரி.
ஆல்ரெடி ஓகே.
ஆ அது எல்லாமே ஃபுல்லாக டெவலப் ஆகாத ஸ்கிரிப்ட்ஸ் தான். பட் எல்லாமே ஒரு ஒன் லைனர்ஸ், ஒரு ஒன் பேஜ் அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வச்சு ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜானராக இருக்கும். ஒன்று சைக்காலஜிக்கல் த்ரில்லராக இருக்கும், ஒன்று வந்து
இல்லை, நீங்க சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் சொல்லுவீங்கன்னு எனக்கு முதல்ல தெரியும். சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்று அட்வென்ச்சர் ரொமான்டிக் ஸ்டோரியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான். இல்லை இப்போ இவர் எனக்கு அதில் வந்து செல்வராகவன் சார் ரொம்ப பிடிக்கும். ஒன்று ஃபேண்டசி எடுப்பார், இல்லைனா வந்து த்ரில்லர் எடுப்பார், இல்லைனா ஒரு ரொமான்டிக் லவ் ஸ்டோரி எடுப்பார்.
ஆமா, அவர் ஒரு படைப்பாளினே சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பாக நீங்கள் அப்போ கேட்கும்போது like I forgot his name, Selvaraghavan is ஒரு குட்
Good director. So யாரை வச்சு டைரக்ட் பண்ணுவீங்க? ஒரு சைக்கோ த்ரில்லர்னா தனுஷ்னு சொல்லுவீங்களா? எனிபடி?
ஆக்சுவலாக அதான் அந்த ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுதான். ஒரு ஒரு பட ஒரு ஒரு கதைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்தி சார் சூட்டபுளாக இருப்பார், ஒரு கதைக்கு பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் சூட்டபுளாக இருப்பார், இன்னொரு கதைக்கு பார்த்தீங்கன்னா சேதனா சூட்டாக இருப்பாங்க.
ஓகே. ம், சூட்டபிளாக இருப்பாங்க. ஓகே.
அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கணும்.
இல்லை, கரெக்டாக ஆன்சர் பண்ண கற்றுக்கிட்டீங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது இதனாலே. அண்ட் எஸ், நான் இப்போ நீங்கள் ஆக்டர் ஆகலைன்னா நீங்கள் என்ன இருப்பீங்க? What if if you are actor?
I already was working in I T.
I T I T தான் அப்படியே போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது கண்டினியூ ஆகிருக்கும் கண்டிப்பாக. இப்போ எனக்கு ஆக்சுவலாக அப்போ ஃபேமிலி ஃபுல்லாக பிஸ்னஸ், எனக்கு சுட்டு போட்டாலும் பிஸ்னஸ் வராது.
வராது.
ஆமாம், அது ஒரு க்ரியேட்டிவ் மைண்டு தனி, பிஸ்னஸ் மைண்டு தனி.
உங்களுக்கு எப்போ தோணுச்சு, எந்த பாயிண்ட்ல ஓகே நமக்கு ஆக்டிங் வருது
அது ஆக்சுவலாக வந்து எனக்கு அதான் சொல்கிறேன்ல, இது சொன்னால் ஒரு ரெகுலரான ஆன்சராக இருக்கும். சின்ன வயசுலேயே அந்த அந்த டீப் இன்சைட் பேஷன் அதெல்லாம் இருக்கும்.
இருந்தது?
அது வழக்கம் போல் அப்பா கிட்ட சொல்கிறதுக்கு பயம், வீட்டில் என்ன அடி விழுமோ எதில் விழுமோன்ற ஒரு பயம் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அவருக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு ஆசைப்பட்ட மாதிரி பிஇ படிச்சுட்டு ஒரு ஃபாரினில் போய் எல்லாரும் அப்படி அப்படி தான் எல்லாருமே.
மோஸ்ட்லி இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு தான் அந்த ஆசை இருக்குல்ல? ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ் மண்டைக்குள்ள இருக்கும் கண்டிப்பா இல்லையா? எப்படி இன்ஜினியரிங் படிக்கணும்?
இல்லை அதுதான் அவ்வளோ காலேஜஸ் இருக்குது, அதுக்கு சீட்டை ஃபில் பண்ண வைக்கணும். அதை ஃபில் பண்ண வைக்கிறதுக்கு நாங்கள்லாம் கிடச்சிருக்கோம், அவ்வளோதான். யாருமே வந்து பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் அப்படி ஆக ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களே தவிர, அவன் என்ன ஆசைப்பட்டான் நடக்கட்டும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. நானே நிறைய பேர் எங்கள் வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி வந்து பிஇ சேர்த்து விட்டுட்டு கன்வின்ஸ் பண்ணி வேடா வெளியில் வாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேரை கெடுத்து விட்டுருக்கேன்.
ரேர். அட பாவமே! நானும் ஐடி படிச்சு டிஸ்கன்டின்யூ தான் பண்ணியிருக்கேன்.
கெடுத்து விடலை, நல்லதாக பண்ணி விட்டுருக்கேன். ஆ
என்னாலயும் முடியல ஐடிலாம் படிக்கிறதுக்கு. அண்ட் எப்படி ஒத்துக்கிட்டாங்க ஐடிலேருந்து டக்குன்னு சினிமா அப்படின்னு சொன்னோனே என்ன பாயிண்ட்ல உங்க வீட்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க?
கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணணும், இந்த வெளியில் ஆக்ட் உள்ள ஆக்ட் பண்ணுற மாதிரி வெளியில் ஏதாவது ஒரு ஆக்ட் பண்ணி ஒரு மூஞ்ச சோகமாக வச்சுட்டு.
இந்த இன்டர்வியூ முதல்ல வந்து வீட்டுக்கு போட்டு காமிக்கணும் நாம. அப்பதான் இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம்? எவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்க அதுக்கப்புறம் கண்டிப்பா?
இல்லை, அப்பாவை மட்டும் கன்வின்ஸ் பண்ணிட்டேன். அப்பாவை கன்வின்ஸ் பண்ண பிறகு மற்றவங்கள கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுறது ஈஸி தான். ஸோ ஆமாம் ஆ
ஃபேமிலி ஹெட்டே கன்வின்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அதனால மற்றதெல்லாம் இது என்ன சொன்னாங்க? ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு படம் பண்ண ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு பெருமை இருக்கும் இல்லையா? நம்ம பையன் நார்மலாக ஒரு சீன் வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாம்
பட் நீங்கள் எல்லாத்துலேயும் வில்லனாவே வந்துட்டு இருக்கீங்க. அதனால உங்கள் அம்மாவோட ஐ மீன் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? வீட்டில எல்லாம் என்ன சொன்னாங்க?
அதான் வீட்டில் வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம சொந்தமாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி பேனரே இருக்குது. நானும் எல்லோரும் மாதிரியும் வந்து எடுத்த உடனே வந்து என்னை வச்சு லீட் வச்சு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அப்பா வந்து அதெல்லாம் முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் என்றைக்குமே நல்லது அப்படின்னாங்க.
ஓகே. மாட்டேன். ஓகே.
ஸோ நான் அதே மாதிரி அந்த பூஜை அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு படங்கள்லாம் அப்படியே ஸ்லோ பை ஸ்லோ ப்ராசஸாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த க்ரோத்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற க்ரோத்தை பார்த்து தான் அப்புறம் சொல்கிறேன், நான் அன்றைக்கே சொன்னேன்ல இந்த க்ரோத்து தான் உனக்கு கரெக்டு. ஏன்னா அது சொன்னதும் எனக்கு நியாயமாக தான் படுது. ஏன்னா இப்போது நான் not criticising anybody.
ம்.
இப்போ ஒரு வாரத்துக்கு வந்து அவ்வளோ படங்கள் வருது, எல்லா படத்தையும் போய் மக்கள் தியேட்டரில் பார்க்குறதே கிடையாது.
True, very true answer.
but ஒரு நல்ல கதை, பரியேறும் பெருமாள் வந்து எல்லாமே புதுசு தான். கதிரும் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஃபேமஸ் ஒரு டாப் ஆக்டர் கிடையாது.
ஆமாம். அப்பா அப்பா அவர் கிடையாது.
ஆமாம் கிடையாது.
ஆமாம்.
ஸோ ஆனால் அதோட மவுத் டாக், ஒரு ஒரு படத்துக்கு மவுத் டாக்கோடைய சிறந்த விமர்சனம் எதுவுமே கிடையாது.
சேம் வேஸ் அருவி இருக்குல்ல.
சிறந்த ஆமாம் சிறந்த ஒரு ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாது. நம்ம கோடி கோடியாக செலவு பண்ணி ப்ரொமோஷன் பண்ணால் கூட it was a bad ஃபிலிம்னா nobody cares.
Okay.
But நம்ம எந்த ப்ரொமோஷனும் பண்ணாமல் ஒரு ட்விட்டரில் ரெண்டு பேர் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு போட்டு விட்டாங்கன்னா அதுதான் வந்து இருக்கலே சிறந்த ப்ரொமோஷன்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கிரிப்டை நமக்கு வர வரைக்கும் நம்ம அந்த க்ரோத் கரெக்டாக இருக்கணும். அதனால தான் வந்து அப்பா அப்படி சொன்னாங்கன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்.
இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்க. நல்ல விஷயம். So yes, real life experience ஏதாவது இருக்கும் உங்களுக்கு இருக்கா? லைக் எங்காவது ஆடிஷன் போய் நிறைய இருக்கு.
அதெல்லாம் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து
அப்போ ஒரு நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த மாதிரி நான் பண்ணேன், இந்த இதனால நான் செலக்ட் ஆனேன், இதனால நான் செலக்ட் ஆகல, அங்கேருந்து நான் இதை லேர்ன் பண்ணிக்கிட்டேன், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா உங்களுக்கு?
ஆக்சுவலாக வந்து மீகாமன் படத்துக்காக போயிருந்தேன்.
ஓகே.
அப்போ வந்து எல்லாரும் வந்து ஒன்று ஒன்று நீங்களாக பண்ணுங்க, இல்லைன்னா அவங்க ஸ்கிரிப்ட் கொடுத்துருவாங்க, இல்லை நீங்களாக பண்ணுங்கன்ட்டு.
கொடுத்துருவோம்.
எனக்கு அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஒரு இங்கிலீஷ் மூவி பார்த்துருந்தேன்.
ம்.
ஸோ அதில் உள்ள ஒரு கான்செப்டை எடுத்து பண்ணேன் நான். பண்ண உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
என்ன பண்ணீங்க?
அது ஒரு ஒரு டான் கேரக்டர் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணேன்.
ஓகே.
ஸோ பிடிச்சிருந்தது அவங்களுக்கு. அடுத்த ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னாங்க.
ஓகே.
சரி போனேன். ஆனால் அங்கேயும் வந்து நம்ம நம்ம ஒரு பெரிய ஒரு இதோடு போயிருப்போம் நம்ம. ஆனால் அங்கே வந்து பார்த்தோன்னா ஹீரோட ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நிற்க வச்சாங்க.
ஓகே.
சரி ஓகே பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அது இதில் போயிடுச்சு வேறு.
போயிடுச்சு.
ம்
பட் அதெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு ஃபீல்? நம்ம இந்த நடிச்சோம் டக்குன்னு தூக்கிட்டாங்களே, நம்ம ஆசையாக போய் தேட்டரில் தேட்டரில் பார்க்கும்போது இல்லை அப்படின்னா?
அது கண்டிப்பாக பயங்கர கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்னென்னா, it's all a learning process அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஒரு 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 சின்ன மெச்சூரிட்டி எய்ம் பண்ணும் எய்ம் பண்ணும்போது நமக்கு வந்துடும்.
யா, கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். டேரெக்டாகவே மேலே வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எடுத்தோன்னே ஒரு கேரவன், எடுத்தோன்னே ஒரு இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃபாக இருக்கும்.
ம் ஓகே.
அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரோட கஷ்டம், யா ஒரு ஒரு லைட்மேன்ஸாக எல்லாரோட அவங்க ஒவ்வொருத்தரோட இது என்னென்ன பண்ணுறான்றது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி போகும்போது எல்லாரோடையும் சகஜமாக பழகி எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாக இருந்து எல்லாரையும் அண்ணா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். இந்த லைஃப் நாளைக்கு நம்ம ஓரளவுக்கு மேலே வந்தால் கூட அவங்க எல்லாரையுமே அதே மாதிரி பார்க்குற பக்குவம் நமக்கு இருக்கும்.
ம் கண்டிப்பாக இல்லை. ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி ஆன்சர்ஸ்லாம் எப் எப்போ தெரியுமா கொடுப்பாங்க ஆக்டர்ஸ்? ஒரு ஐம்பது படம் பதினஞ்சு படம் பண்ணி ஒரு டாப் ஆக்டர் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆன்சர்ஸ் கொஞ்சம் மெச்சூர்டான ஆன்சர்ஸ் அவங்கள்ட்ட இருந்து வரும். பட் நீங்கள் இப்போவே வந்து இவ்வளோ மெச்சூர்டாக ரொம்ப டீசெண்டாக எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுறீங்க. அது நிஜமாவே அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும்.
Thank you
அண்ட் கண்டிப்பாக பேசுகிற விதத்துலேயே தெரியுது, லைக் கண்டிப்பாக ஸ்டஃப் இருக்கிறவங்க யாரும் அதிகமாக பேச மாட்டாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் வந்து உங்களுக்கு அருமையாக வந்து அமைஞ்சு நீங்களும் டாப் ஸ்டாராக வரணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான வாழ்த்துக்கள் நாங்கள் கலக்கல் டீம் சார்பாக தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம்.
thank you thank you so much thank you so much.
And இப்போவே நீங்கள் ஸ்டார் தான். பட் இன்னும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை.
இல்லை, அந்த லைனுக்குலாம் இன்னும் ஆகலை.
ஆக்சுவலாக ஸ்டார் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நான் உங்கள் கேரக்டர் பார்த்து பயந்தேன்ல, அதுதான் உங்களுக்கு வெற்றி.
Thank you thank you
அது மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ண வாழ்த்துக்கள்.
thank you so much.
Thank you so much for valuable time.
Thank you.